அப்ப அதே மாதிரி எல்லாம் என்ன செய்யறான்? உணவு மட்டும் இல்லை, அங்க குடிபானங்களும் இருக்கிறது. எப்படிப்பட்ட குடிபானம் அதை அல்ல சொல்ற, இன்னல் அபுரார யஸ்ரபூன மின் காசின் கான மிசாஜுகா காஃபூரா. என்னுடைய அந்த அடியார்கள் நல்லவர்கள் குவளைகள் இருந்து நீர் அருந்துவதற்கு அவர்களுக்கு குவளைகள் வழங்கப்படும். அந்த தண்ணீர் வந்து அதுல கற்பூரம் கலந்திருக்கும் அப்படிங்கிறான் அல்லாஹ். கற்பூரம் கலந்தா அது எப்படி தண்ணீர் இருக்குன்னு நம்ம கற்பனை பண்ண தேவையில்லை. அது ஒரு மாதிரியான சுவையா இருக்கு, நமக்கு தெரியாது. சொர்க்கத்துடைய நீரை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம தண்ணி குடிக்கிற கற்பூரம் கலந்திருந்தா எப்படி இருக்கு, அந்த மாதிரி நல்லாவா இருக்குன்னு நினைக்க தேவையில்லை. சொர்க்கத்துடைய நீரை பொறுத்த வரைக்கும் அந்த வாசம் நிறைந்த தண்ணீராக அது ஒரு விதமான சுவையாக இருக்கும் என்று அது அல்ல சொல்லி காட்டுறான். ஐனை யஷ்ரபு பிஹா இபாதுல்லாஹி யுஃபஜ்ஜிருனஹா தஃஜீரா. ஒரு ஊற்று அங்கே இருக்கும். அதை வந்து அல்லாஹ்வுடைய அடியார்கள் அதிலிருந்து நீர் புகட்டப்படுவார்கள். அது அவர்களுக்கு அருகாமையில் கொண்டு வரப்படும். என்ன தேவையாக இருந்தாலும் இப்போ எந்திரிச்சு போற மாதிரிலாம் இருக்காது, இல்லாம பக்கத்துல கொண்டு வரப்படும். யுத்தாஃபு அலைஹிம் பி சிகாபின் மின் தஹபின் வ அக்வாபின். தங்க தட்டுகள், தங்க கூடைகள் அவர்களை சுற்றி சுற்றி வரும். உணவு சொர்க்கத்துல உணவு எப்படி வரும்? சுத்தி சுத்தி உணவுகள் வந்து நம்ம கிட்ட வரமே எடுத்துக்க வேண்டியதான். அந்த மாதிரி அவர்களை சுற்றி கொண்டே வரும். வஃபீஹா மா தஸ்தஹீல் அன்ஃபுசு. அவர்களுடைய உள்ளங்கள் விரும்பியதெல்லாம் அங்கே கிடைக்கும். என்னவெல்லாம் மனுஷன் நினைக்கிறானோ எல்லாமே சொர்க்கத்தில் இருக்கிறது. வ தலதுல் ஆயுனு, கண்கள் வந்து குளிரக்கூடிய அந்த இன்பங்கள் அங்கே இருக்கிறது. வான்தும் ஹாலிதூன், அதுல வந்து நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட அந்த பானங்களும் தங்க தட்டுல உணவுகளும் இங்க தங்க தட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு அல்ல தடை விதிக்கிறான். அங்க அல்லாஹ் என்ன செய்யறான்? தங்க தட்டுகள்ல தங்க கூடைகள்ல நமக்கு உணவும் பானமும் பரிமாறப்படும் என்று அப்படி அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை பத்தி சொல்லி காட்டுறான். தங்க தட்டுல ஒருத்தர் சாப்பிட்டாருன்னா நம்ம என்ன செய்வோம்? இந்த உலகத்துல ஒருத்தர் என்ன செய்யறான், தங்க தட்டுல சாப்பிடுறான்னா அந்த நகைகளை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை அணிவிக்கிறதுக்கு தான் மனுஷன் ஆசைப்படுவானே தவிர தங்கத்தட்டுல சாப்பிடுறது பெருமையின் அடையாளம். இவன் வந்து என்ன செய்யற மனுஷன் ரொம்ப ஆணவம் பிடிச்சு போய் தலையில அந்த ஆணவம் உட்கார்ந்து இருந்தா தான் தங்கத்தை வந்து என்ன செய்வான், தங்கத்துல தட்டு செஞ்சு சாப்பிடுவான். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா, மறுமையில உங்களுக்கு ராஜ தர்பார் இருக்கிறது, நீங்கள் விரும்பின மாதிரி சொர்க்கத்துல இருக்கலாம் என்று அப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.